அனைவருக்கும் வணக்கம். இந்த பழைய பாட்டு வரும் இல்லைங்க, என்னமோ நடக்குது உலகத்திலே என்னான்னு தெரியலை சொல்லவும் முடியலை அப்படிங்கிற பாட்டு தாங்க நினப்பு வருது. ஏர்போர்ட் மூர்த்தி கைது. அந்த ஏர்போர்ட் மூர்த்தி கைதுங்கிறதே நள்ளிரவில் நடந்த கைது. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திங்கிறவர் சாதாரணமாக ஒரு அக்கப்போர் பண்ணிட்டு அலைஞ்சிட்டு இருக்கிற ஆள் கிடையாது. அவர் பல தொண்டர்களையும் பல பேருக்கு வந்து ஒரு முன்னத்தியர்களாகவும் இருக்கிறவர். அவர் தன்னகத்தே பல தொண்டர்களை வச்சிருக்கிறவர். தமிழினத்தின் ஒரு அடையாளமாக இன்னைக்கு வளர்ந்து வந்துகிட்டு இருக்கிறவர். ஒரு தமிழ் சமூகத்தில் அடிமையாக நீ போகாதடா, நீயும் வந்து நல்லபடியாக வரலாண்டா அப்படிங்கிறதுக்கு ஒரு குறியீடாக இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு, புரட்சி தமிழகம்னு ஒரு கட்சி. அந்த கட்சியின் நிறுவன தலைவர் அவர். வேற யாரோ ஒரு கட்சி வச்சு அந்த கட்சிக்கு வந்து பேரை மாற்றிக்கிட்டு வந்த ஒரு மனிதர் கிடையாது. இப்போ மிக அழகாக வந்து அவர் வார்த்தைகளில் கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ ஒரு ஒரு வார்த்தைகள் வந்து முன்ன பின்ன வந்தாலும் கூட சமூகத்துக்கு அந்த பசங்களுக்கு இப்போ நம்மளை நம்பி ஒரு கூட்டம் வந்து நிற்கிது அப்படின்னா அந்த மக்களுக்கு என்ன கொண்டு போய் நீங்கள் செய்தியை சேர்க்கணுமோ அந்த செய்தியை வந்து மிக தெளிவாக வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கிறாரு, செய்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்படியாப்பட்ட ஒரு மனுஷனை இப்போ நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை, எல்லா ஊடகத்துலேயும் வந்துருந்துச்சு. இப்போ சட்டமே சொல்லுது, கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பது மெய் அப்படிங்குது. அது போல் தீர விசாரிச்சுட்டா அன்னைக்கு நடந்துச்சு பாருங்க, டிஐஜி ஆஃபீஸ்க்கு வெளியில் ஏர்போர்ட் மூர்த்தி மேலே பல பேர் வந்து ஒரு 4-5 பேருக்கு மேலே அங்கே ஒரு ஒரு கெட்ட வார்த்தைகளை வீசுகிறான், அதோடு சேர்த்து காலனியும் எடுத்து வீசுகிறான். இதுக்கு ஏற்கனவே அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க, யாராவது ஒன்று பறையன்னு சொன்னான்னா அவனை செருப்பை கழட்டி அடின்னாங்க. ஒரு வன்முறையை தூண்டுற அளவுக்கு ஒரு மனிதர் வந்து அவரோட பேச்சு வந்து ஒரு வன்முறை தூண்டி இருக்குன்னா மதிப்புக்குரிய அண்ணன் திருமாவளவன் மீது ஒரு வழக்கு பதியலாம், வழக்கு பாய்க்கலாம் அப்படிங்கிறதான் உண்மை. நம்ம அதுக்குன்னு அவர் மேலே வந்து பாய்க்கணும்னு சொல்லலை. ஆனால் இதே போல் பல முறை அண்ணன் சீமான் மீது வழக்கு தொடர்ந்து இருக்கிறாங்க. சீமான் பேசியதுனால வந்து அங்கே கலவரம் வந்துருச்சுங்க, சீமான் பேசியதுனால வந்து சமூகத்துக்குள்ளே வந்து ஒரு நல்ல பிணக்கு இருந்தது, இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு இதாகிடுச்சுங்க, இன்றைக்கி ஒரு முரண்பாடோடு நின்றுட்டு இருக்கிறாங்க, அடிச்சுக்கிற அளவுக்கு நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய் வழக்கெல்லாம் வந்து இதே திமுக அரசு நம்ம மேலே வந்து போட்டிருந்துருக்குது. அப்போ இதே போல் வந்து அண்ணன் சீமானுக்கு போட்ட மாதிரியே இங்கே ஏர்போர்ட் மூர்த்திக்கு நடந்த அந்த ஒரு நிகழ்வில் நீங்கள் ஆய்வு பண்ணியிருந்தா உண்மையாக நீங்கள் வழக்கு போட வேண்டியது அண்ணன் திருமாவளவன் வாழ்க அப்படின்னு சொல்லி கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசிகிட்டு இருந்தாங்கல்ல, அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை அன்னைக்கு கொஞ்சம் அவர் அசந்திருந்தால் போதும், எப்படி அடிக்கணுமோ அப்படி அடிச்சிருப்பாங்க. அடிச்சுட்டு வந்து மறுநாளே வந்து போட்டிருப்பாங்க, இது போல் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் நாயை அடிப்பது போல் நாங்கள் அடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு பெருமை பீத்திக்கிட்டு போட்டிருப்பாங்க. அதை பார்க்குற நம்ம அண்ணன் தம்பிகளுக்கு என்னன்னு தெரியாமல் தானே கிடக்குறாங்க. ஒரு விளக்கு எரியுதுன்னா எப்படி ஒரு விட்டில் பூச்சி போய் வந்ததில் விளக்கில் வந்து வெளிச்சம் இருக்குன்னு போகுமோ அதே போல் தான் என் அண்ணன் தம்பி வந்து இன்னும் அந்த அறியாமையில தான் அங்கே இருக்கிறான்.
ஒரு காலத்தில் நம் முன்னோர்கள் இடுப்பில் வந்து ஒரு துண்டை கட்டிக்கிட்டு அல்ல வந்து அந்த கம்கட்டையில் வந்து துண்டை எடுத்து வச்சுக்கிட்டு ஆண்டை எனக்கு வந்து டீ குடிக்க காசு கொடுங்க ஆண்டன்னு கேட்டதுக்கும், போய் அடித்து பேக்கரியில் வந்து எனக்கு வந்து காசு கொடுங்க எங்கள் அண்ணனுக்கு பிறந்த நாள்னு கேட்குறதுக்கும் ஏதாவது வேறுபாடு இருக்கா? இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். இது போல தான் இன்றைக்கி வந்து ஒரு பெருங்கூட்டத்தை வந்து வளர்த்து வச்சுருக்கிறாங்க அண்ணன் திருமாவளவன் அவர்கள். இல்லை அவர் சொல்லி நடக்கிறாங்களா, இல்லை அவர் தடுக்காதனால இந்த கூட்டம் வந்து இப்படி நடக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. இது போல் வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கே தெரியாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இதுக்கு எந்த வித சம்மந்தமுமே இல்லை அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேருந்து அவங்க போய் பல பேர் வந்து இங்கே ஃபோர்ஸ் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. அண்ணன் திருமாவளவனுக்கு இந்த இடத்துல அன்னைக்கு நடந்த தாக்குதல்களோ அந்த நிகழ்வுகளோ அதில் வந்து ஒரு உடன்பாடு இல்லை அப்படின்னா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்துருக்கலாம், அல்ல வந்து ஆறுதலானாச்சும் பேசியிருக்கலாம். அதுக்கப்புறம் பல பத்திரிகையாளர் சந்திப்பு அண்ணன் வந்து நடத்தியிருக்கிறாங்க. அப்போ இது எதையுமே நடத்தலைன்னா அண்ணனுக்கு வந்து மௌனம் சம்மதம் அப்படிம்பாங்களே, அது போல் இதில் வந்து உடன்பாடாதில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இந்த இடத்துல இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் நம்ம என்ன பார்க்கணும்னா, எப்போவுமே திராவிடம் என்ன செய்யும், இங்கே வந்து அது வந்து நேரடியாக அடிக்காது. ஆரியமும் அதே தான், ஆரியமும் திராவிடமும் ஒன்று, அது அறியாத வாயில மண் அப்படின்னு சொல்லி இதனால தான் ஐயா நம்ம பே மணியரசன் அவர்களும் நமது அண்ணன் இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் புரட்சி செய்துட்டு இருக்க அண்ணன் சீமான் அவர்களும் நம்ம நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு சொல்கிறதுக்கு காரணமே அதுதான். ஏன்னா இவங்க வந்து நேரடியாகவே எதுவுமே செய்ய மாட்டாங்க. இவங்க வந்து என்ன செய்வாங்க, நம்ம அண்ணன் தம்பிக்குள்ளே அடிச்சு விட்டுருவாங்க. இப்போ பாருங்கள், ஏர்போர்ட் மூர்த்திங்கிறவர் ஒரு எங்கேருந்தோ ஒரு வேற்று கிரகத்திலேருந்தோ இல்லை வேற ஒரு மாநிலத்திலேருந்தோ வந்தவர் கிடையாது. அண்ணன் திருமாவளவன் கூட இருந்தவர் தான். கூப்பிட்டு உடனே தம்பி என்னடா இது இப்படி பண்ணிட்டு உட்காந்துருக்கிற அப்படின்னு கூட ஒருவேளை தவறாக இருந்தால் நீங்கள் வந்து பேசியிருக்கலாம். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஏர்போர்ட் மூர்த்தி மேலே இது வரைக்கும் எந்த வித ஒரு இதுவுமே இல்லாமல் அன்னைக்கு மறுநாள் கூட, அதாவது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு கூட்டத்தில் பேசும்போது அது வந்து ஒரு ஆதரிக்கிற அளவுக்கு தான் வந்து பேசுகிறாங்க. பல பேர் வந்து என்னை வந்து பறையன்னு கூட ஏற்றுக்க மாட்டேங்கிறான் அப்படின்ற அளவுக்கு வந்து அவங்க பேசுகிறாங்கன்னா நம்ம வந்து சாதிய வன்மத்துக்குள்ளே போகலை, நம்ம அதுக்குள்ளேயே நம்ம பார்க்கல. ஏன்னா தமிழர்களுக்கு சாதி கிடையாது, சாதி பார்க்குறோம் தமிழர் கிடையாதுங்கிறது தான் அண்ணன் சீமான் எங்களை வந்து வழி நடத்தி கொண்டு போகிற வேலை அது. அப்போ அந்த வழியில் தான் எங்களை வந்து கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. அப்போ இது எதையுமே நீங்கள் செய்யாமல் எங்கள் அண்ணன் சீமானுக்கும் நீங்கள் வந்து ஒரு தலைவராக இருந்திருக்கீங்க ஒரு காலத்தில் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ஒரு கொடுமையாக இருக்குது. அன்னைக்கு இரவோட இரவோ கைது பண்ணிட்டு போகும்போதே அண்ணன் இங்கே ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து சொல்கிறாங்க பத்திரிகையாளர்களை பார்த்து, இங்க பாருங்கள் திராவிட ஆட்சியில் கைது பண்ணிட்டு போகிறாங்க அப்படிங்கிறாங்க. அதே போல் தான் இப்போ வந்து இப்போ ஒரு விசாரணை வந்துடுது, வழக்கு இன்றைக்கி நான் பேசிகிட்டு இருக்கேன், இன்றைக்கி வந்து வழக்கு வருது. அந்த வழக்கு வந்துருச்சுன்னா அதை வந்து விசாரிச்சிருப்பாங்க கோர்ட்டில், நீதியரசர் விசாரிச்சிருந்தாருன்னா அதோட தன்மை உண்மை தன்மை தெரிஞ்சிடும், எல்லாத்துலேயும் ஃபுட்டேஜ் இருக்குது, எல்லாமே தெரியும். தெரிஞ்சதுக்கப்புறம் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வெளியில் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. வெளியில் வந்து என்ன செய்வார், மீண்டும் வந்து ஏற்கனவே அண்ணன் வந்து சரியான கோபத்தில் இருக்கிறாரு, நம்மளோட சமூகத்தில் உள்ள அந்த இளைஞர்களை ஒரு தவறான வழிகளில் போயிட்டுருக்காங்க அப்படின்ற அந்த ஒரு கோபத்தில் அவரோட ஆதங்கத்தை எடுத்து வைக்கிறாரு. இன்னும் கொஞ்சம் அதிகமாக வச்சிருவார் அப்படிங்கிறதுக்காக இதை சொல்லுவாங்கல்ல, என்னமோ வந்து இதை கையை வச்சு மறைச்சிட்டா வந்து ஆதவம் தெரியாமல் போயிடுமாங்கிற மாதிரி கொஞ்ச நாள் அவர் வந்து இன்றைக்கி அடைச்சி வச்சுருக்கிறாங்க. அவருக்கு ஏற்கனவே வந்து உடல் இங்கே வந்து பிரச்சனை இருக்குது, சுகர் பிபிலாம் அவருக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் வந்து திமுகவோட கூட்டணி வச்சுட்டாங்க, விடுதலை சிறுத்தைகள் விசிகா கூட்டணி வச்சிருச்சு அப்படின்னா எது வேணாலும் செஞ்சிடலாம் அப்படின்றாப்புல இருந்துச்சுன்னா இது வந்து சமூகத்துக்கு வந்து ஒரு நல்லதா அப்படின்னு பார்த்தா பின்னாடி இவரை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிற எவ்வளோ பேர் வந்து பின்தொடர்ந்து வராங்கல்ல, அந்த பசங்களுக்கு என்ன தோணும்? அப்போ நம்ம எது செய்தாலும் நம்ம அண்ணன் வந்து காப்பாற்றிடுவார் அப்படின்ற ஒரு எண்ணம் தானே தோணும். அப்போ இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து நாளைக்கு ஒரு புரட்சிகரமாக எழுந்து வந்த கட்சிக்கு இது அழகா அப்படின்னு பார்த்தா வெளியில் இன்றைக்கி பல பேர் சொல்கிறாங்க, ஐயா ஸ்டாலின் அவர்களின் ஆட்சியில் இன்றைக்கி வந்து இவங்க இப்படிலாம் நடக்கிறதா ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி முதல்வர் ஆட்சியும் கேட்கணும், திமுக அரசு வந்து உடந்தையாக இதுக்கு இருக்கக்கூடாது, இவங்க சொன்னாங்கங்கிறதெல்லாம் அதை வந்து கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் இவங்க வந்து கேட்குற பொது தொகுதியில் இடம் வேணும்னு கேட்டால் அவங்க தரது கிடையாது. அந்த ஒரு கொடி கம்பம் வந்து பெருசாக வந்து நட்டு வச்சுருந்தாங்கன்னா அந்த நட்ட கொடி கம்பத்தை எடுத்துடுறது. இங்கே பக்கத்தில் நம்ம வேதாரண்யம் நாகப்பட்டினத்தில் அந்த கூட்டத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்த விடுதலை சிறுத்தைகளோட அந்த தலைவரோட அண்ணனோட பேரை கூட அதில் வந்து போடுறது கிடையாது. இதெல்லாம் வந்து தெரியாமல் நடந்துடுச்சு, எதேச்சையாக நடந்துடுச்சு அப்போலாம் வந்து சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இந்த குண்டாஸ் அப்படின்னு சொல்லி இந்த குண்டர் சட்டம் இருக்குல்ல, இந்த குண்டர் சட்டம் எதுக்கெல்லாம் பாய்ச்சலாம் அப்படின்னா முதல்ல வந்து மணல் கடத்தலுக்கு தான் பாய்ச்சணும். மணல் கடத்தல் இங்கே வந்து நடக்காமல் இருக்கா அப்படின்னு பார்த்தா மிக அருமையாக நடக்குது, மிக சிறப்பாக நடக்குது. அப்போ அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து பாய்ச்சாமல் ஒரு ரொம்ப சுலபமாக ரொம்ப சீக்கிரமாக நம்ம ரத்தத்துக்காரன் ஏர்போர்ட் மூர்த்திங்கிறவங்க ஒன்றும் வெளியாட்கள் கிடையாது. ஒரு ரெண்டு பேர் வந்து சண்டை போட்டு இப்படி வளர்றாங்க, இல்லை வந்து ஒரு எதிர்கருத்தை வச்சு வளர்றாங்கன்னா அது ரெண்டுமே வந்து இந்த தமிழ் சமூகம் நல்லா தானே இருக்க போகுது. அப்படி தானே வேறு வேறு சமூகங்கள்லாம் அப்படி தானே நடக்குது. ஆனால் ஏன் இந்த தமிழ் சமூகத்தில் மட்டும் இந்த ஒரு பிரச்சனை இருக்குது? இங்கே ஒரு நண்டு மாதிரி ஒருத்தவங்க ஏறினாங்கன்னா இன்னொருத்தவங்க பிடிச்சி இழுக்கிறதும், ஒருத்தவங்க ஏறினா இன்னொருத்தவங்க பிடிச்சி இழுக்கிறதும் எது சரியோ நீங்களும் போங்க, அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியும் போகட்டும். வருங்கால சந்ததியினர் எதிர்கால தலைமுறையை மிக அழகாக வந்து பார்த்துட்டு இருக்கிறான். நீங்கள் வந்து நினச்சிட்டு இருக்கலாம், ஆனால் உங்கள் மேலே நேசிச்சிட்டான். ஏன் நானே நேசித்தேன் அண்ணன் திருமாவளவன் அவர்களையும் விடுதலை சிறுத்தைகளையும் வந்து நான் நேசித்தேன். இன்றைக்கும் சொல்கிறேன், அந்த மரியாதை இன்றைக்கும் இருக்குது. ஆனால் அந்த ஒரு நீங்கள் சொல்லுவீங்களே நட்பு முரண்னு, அது போல் ஒரு நட்பு முரண் எனக்கே தோணுது. அதில் இருக்கிற பல பேர் வந்து என் அண்ணன் தம்பி தான், என் மாமா மச்சான் தான் அதில் இருக்கிறான். அப்போ அந்த பசங்களுக்கோ என் மாமா மச்சானோ என்ன நினைப்பான், நம்ம எது செய்தாலும் சரின்னு நம்ம தலைவர் சொல்லிடுவார் அப்படின்ற ஒரு எண்ணம் தானேங்க வரும். இது வந்து நல்லாவா இருக்குது அப்படின்னு பார்த்தா வெளியில் பார்க்குறவங்க சுத்தமாக நல்லா இருக்காது. ஆனால் நல்லா இருக்குன்னு சொல்கிற இந்த திராவிடம் இருக்குல்ல, இதை வந்து ரசிக்கும். அதுக்காக தான் வந்து இவங்களுக்குள்ளேயே வந்து அந்த ஒரு இதை வந்து கலவரத்தை உண்டு பண்ணி விட்டுறது, அந்த உள்ளுக்குள்ளேயே வந்து ஒரு புகையை விடுறது மனசுக்குள்ளே.
இதுக்கு நம்ம இடம் கொடுக்கலாமா அப்படின்னு பார்த்தா இடம் கொடுக்கக்கூடாது. ஆனால் இடம் கொடுக்குறீங்க. இது வந்து மிக ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் இது. அதுக்குன்னு வந்து அதுக்குள்ளேயே ஆயுள் தண்டனை, சிறை தண்டனைலாம் யாரும் இருந்துட முடியாது. இப்போ எப்படியா இருந்தாலும் வெளியில் வருவார், வந்ததுக்கப்புறம் திருப்பி இதை தானே பேசுவார். நம்ம ஏன் தான் வளர்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் சீமானின் தம்பியா நாம் தமிழர் கட்சி பிள்ளையை என்னோட ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள், கோரிக்கை, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஏன்னா 2026 நீங்கள் முட்டு கொடுக்க போகிறது யாருக்கு? சாரி, முட்டு கொடுக்குறதோ இதை வந்து பரப்புரைக்கு போகிறதோ யாருக்கு போக போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு தான் போக போகிறீங்க. என்னோட இனத்தை, நம்மளுடைய இனத்தை அழிச்ச இங்கே இருக்கிற நம்ம காங்கிரஸ், அதுக்கு கூட நீங்கள் வந்து சொல்லுவீங்க முன்னாடி இருந்த காங்கிரஸ் வேறு, இப்போ ராகுல் காந்தியோட காங்கிரஸ் அப்படின்லாம் வர வந்து சொல்லிகிட்டு இருக்கீங்க. ராகுல் காந்தி 2009 எங்கே இருந்தார், பால்வாடியில் படிச்சுட்டு இருந்தாரான்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. அவங்க அம்மா சோனியா காந்தி தானே நம்மளோட இனத்தை அழிக்கும் போது இருந்தாங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு வந்து பதில் இல்லை. ஐயா, நம்ம எது கேட்டாலும் பதில் இல்லை. அதனால் என்ன செய்றீங்க, அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மாதிரி உள்ள ஆட்கள் மீது ஒரு வன்மத்தை, இது வந்து வன்மம் தான், மனசுக்குள்ளே உள்ள ஒரு வன்மத்தை வந்து தீர்க்கிறதுக்காக அவரை வந்து சிறையில் அடைக்கிறீங்க. இது வந்து எல்லாருக்குமே நல்லா தெரியுது. கைப்புண்ணுக்கு எதுக்கு கண்ணாடின்னு கேட்பாங்கல்ல, அது போல் ரொம்ப அழகாக தெரியுது. அதனால் இது வந்து ஒரு வளர்ச்சிக்கான வேலையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சமூகத்துக்கு இது வந்து ஒரு வளர்ச்சிக்கான வேலை இல்லை. சட்டம் இருக்குது, அது ஒழுங்காக இருக்குதான்னு அண்ணன் சீமான் கேட்குறது இப்போ வந்து நல்லாவே தெரியுது. இது போல் போக்குகளை மாற்றி உண்மையிலே குண்டாஸ் போட வேண்டியது இங்கே இந்த கஞ்சா விற்கிறவன், இந்த மணல் கடத்தல் பண்ணுறவன், இது போல் பல பேர் இருக்கிறாங்க. அது பல கட்சிகளில் மிக அழகாக அவங்களோட ஆதரவோட நடந்துகிட்டு இருக்கிறாங்க. நம்ம மாநாடுகளில் செய்திகளில் நம்ம போட்டோம்னா கூட நமக்கு கூட மிரட்டல்கள்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அது பல பேர் வந்து சில பேர் பத்திரிகையாளர்கள் அப்படின்ற ஒரு பேரில் கூட வந்து நம்மளை மிரட்டுறாங்க. ஏன்னா பல அதிகாரிகள் கூட இருந்து தானே இவங்க வந்து செய்கிறாங்க. நம்ம இந்த மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் நம்ம வந்து பயப்படுற ஆள் கிடையாது. ஏன் அப்படின்னா 20 நாடுகளுக்கு மேற்கொண்டு எதிர்த்த தலைவனின் பிள்ளைனா, என் அண்ணன் சீமானின் தம்பினா, என் உறவுகளின் ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு அண்ணன் தம்பி எல்லாமே நான். அப்போ எங்களுக்கு நாங்கள் தான் சீமான், சீமான் தான் நாங்கள். எங்கள் அண்ணன்ட்ட, அண்ணன் திருமாவளவன் அண்ணன்ட்ட, அவர்கள்ட்ட இருக்கிற தம்பிகள்கிட்ட நாங்கள் வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கிறது என்னென்னா, தமிழ் சமூகத்துக்குள்ளே நமக்குள்ளே வந்து இந்த பிரச்சனைகள் வேண்டாம், இது வந்து நல்லது கிடையாது. ஒத்த சீட்டு 2 சீட்டுக்காக நம்ம வந்து இப்படி பண்ணிகிட்டு இருந்தோம்னா இங்கே வந்து சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம்னு. அதுபோல் நம்ம ஆட்கள் வந்து பிரிஞ்சு நிற்கிறீங்க அப்படின்னா அது அரசியல் முறைனா வந்து நில்லுங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கா, அவங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும், அதை வந்து சொல்லுவாங்க. இது யார் சரியாக வந்து சொல்கிறீங்களோ அதை வந்து மக்கள் வந்து ஏற்றுக்குவாங்க. இதானங்க வரலாறு, இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்படி தான் நம்ம தலைவருக்கு வந்து நடந்தது. அதுக்கு முன்னாடி வந்து அங்கே எவ்வளோ ஒரு அமைப்புகள் இருந்தது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். கடைசியாக வந்து வென்று நின்னது, கடைசி உலகத்தில் கடைசி மனிதன் இருக்கிற வரைக்கும் ஒரே ஒரு தலைவன் தமிழினத்துக்காக இருப்பார் அப்படின்னா அவர் தான் இருப்பார். அந்த அளவுக்கு இருக்கிறாருன்னா அவர்கிட்ட உண்மையும் நேர்மையும் இருந்துச்சு. அதே போல் தான் இங்கே வந்து இங்கே இந்த இனத்துக்கு வந்து ஒரு நல்ல தலைவராக அண்ணன் திருமாவளவன் வருவார் அப்படின்னு சொல்லி பல பேர் நம்பினதில் நானும் ஒருத்தன். ஆனால் இன்றைக்கி நடக்கிற நிகழ்வு, அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு வந்து நடந்த கைது, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது.
இது வந்து இனிமேல் தொடரக்கூடாதுங்கிறத அண்ணன் வந்து அந்த தம்பிகள்கிட்ட சொல்லி இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் தனித்து அதே சமயத்தில் மக்களோட கூட்டணியாக நிற்கிற naam tamilar கட்சி உறுதியாக ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்த பிடிக்கும் அப்படிங்கிறத நேற்று நடந்த கோயம்புத்தூரில் நடந்த அந்த கூட்டம் மேற்கொண்டு வந்து காட்டியிருக்குது. மிக பேரெழுச்சியாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லை இந்த vijay, இந்த தவெக, இந்த Tvk வாய்ப்பே கிடையாது. உறுதியாக நாங்கள் தான் வெல்றோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து வெல்லணுங்கிறது தான் என்னோட ஒரு ஆசையாக இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும். நட்பு முரண்கள் வேண்டாம். கருத்து முரண்கள் இருந்தால் நம்ம களத்தில் வந்து மேடை போட்டு பேசலாங்கிறது தான் என்னோடய வேண்டுகோளாக இருக்குது. நன்றி, வணக்கம்.